இப்போ நம்ம பார்க்குறது வந்து பள்ளி ஒழிப்பானுங்க இது வந்து பள்ளி பாய்ச்சா பூச்சி வண்டு தேள் எல்லாத்துக்குமே ஒரே ப்ராடக்ட் இது இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம நார்மலாக இருக்கு பாருங்க வித் ஸ்ப்ரே டைப் தான் அது கார்னரில் நாலு மூலையில் நாலு டிராப்ஸ் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா போகிறோம் உள்ள கொசு மூட்டைப்பூச்சி வண்டு தேல் எதுவுமே வராதுங்க இது வந்து ஹெர்பல் முழுக்க முழுக்க மூலிகை கெமிக்கலில் கலக்கறதுல இல்லை கரண்ட்டோ மோட்டரோ எதுவுமே இல்லை ஃபுல்லாக மேனுவல் அப்படின்றனால உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது இது என்ன கலந்துருக்கும் வேம்பு துளசி நொச்சி இலை மாதிரி நம்ம மூட்டம் போடுவோம் கிராமங்கள்லாம் போடுவோம் அதனால செய்யறது இருக்கு கற்பூர் இருக்கு இது யாருக்கும் எந்த சைட் எஃபெக்ட்ஸும் இல்லை பாத்திரங்கள் அடிக்கலாம் சிங்கில் அடிக்கலாம் நம்ம கேஸ் அடுப்பு மேல் அடிக்கலாம் எங்க வேணா யூஸ் பண்ணிக்கலாம் இதோட விலை வந்து முன்னூறு வரும் இங்கே டிஸ்கவுண்ட் ரேட் இரநூறுபா வருங்க உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் நைன் எயிட் ஃபோர் ஒன் சிக்ஸ் த்ரீ ஒன் ஜீரோ நைன் ஒன் இந்த நம்பர் தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் ஃப்ரீயாகவே கொரியர் பண்ணுறோம் ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குதுங்க எப்போ இது வேணுனாலும் நீங்கள் கூப்பிடலாம் எலிக்கு மட்டும் வேணுனாலும் தனியாக இருக்குது பள்ளிக்கு வேணுனாலும் தனியாக இருக்குது எல்லாமே கலந்தது வேணுணாலும் இருக்குங்க உங்களுக்கு நீங்கள் எப்போ வேணுனாலும் இந்த நம்பர் தொடர்பு பண்ணீங்கன்னா டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேங்க நன்றி